ஒன்றாம் வகுப்பிற்கு செல்லும் குழந்தைகளின் தாய்மார்களுக்கான சிந்தனை காணொளி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த வார சிந்தனை காணொளியை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறோம். இனி இன்றைய தினத்திற்கான வேலையை ஆரம்பிப்போம் வாருங்கள். கடந்த வாரம் வெற்றிடத்தை நிரப்புதல் மற்றும் புள்ளிகளை சேர்க்கும் பயிற்சித்தாள் செய்த அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது குறும்புக்கார ஐந்து காய்கறிகள் கட்டில் மேலே உருண்டது என்ற பாடலை சைகைகள் மூலம் பாடுங்கள்.
குறும்புக்கார காய்கறி ஐந்து கட்டில் மேலே உருண்டது. குறும்புக்கார காய்கறி ஐந்து கட்டில் மேலே உருண்டது. குறும்புக்கார காய்கறி ஐந்து கட்டில் மேலே உருண்டது. குட்டி கத்தரிக்காய போது உருண்டு கீழே விழுந்தது. குட்டி கத்தரிக்காய போது உருண்டு கீழே விழுந்தது. ஓரமாக இருந்த உருளை உருண்டு கீழே விழுந்தது. ஓரமாக இருந்த உருளை உருண்டு கீழே விழுந்தது. விஷமக்கார வெங்காயந்தான் உருண்டு கீழே விழுந்தது. விஷமக்கார வெங்காயந்தான் உருண்டு கீழே விழுந்தது. வேகமாக வெண்டைக்காதான் உருண்டு கீழே விழுந்தது. வேகமாக வெண்டைக்காய்தான் உருண்டு கீழே விழுந்தது. தாவி தாவி தக்காளிதான் உருண்டு கீழே விழுந்தது. தாவி தாவி தக்காளிதான் உருண்டு கீழே விழுந்தது. ஆஹா ஆஹா என்றது, குதித்து குதித்து அழுதது. ஆஹா ஆஹா என்றது, குதித்து குதித்து அழுதது. ஓடி வந்து குரங்கு மாமா மிட்டாய் கொடுக்க சிரித்தது. ஓடி வந்து குரங்கு மாமா மிட்டாய் கொடுக்க சிரித்தது.
இப்போது பார்த்து அதை பற்றி பேசுவோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். நம்மால் எளிதாக நடக்கவோ ஓடவோ முடிகிறது. அதேபோல் குழந்தைகளும் செய்வது அவசியம். அவர்களுக்கான இந்த செயல்பாடுகளை எளிதாக்க இந்த காணொளியின் உதவியுடன் புரிந்து கொள்வோம் வாருங்கள்.
இந்த செயல்பாடு நடக்கும் வரை காணொளியை இங்கேயே இடைநிறுத்துவோம். இந்த காணொளியின் மூலம் நீங்கள் எவ்வாறு பயனடைந்தீர்கள் என்பதை தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது வீட்டில் குழந்தைகளுடன் சேர்ந்து செய்வோம் என்ற அடுத்த செயல்பாட்டுக்கு செல்வோம். கொடுக்கப்பட்டுள்ள செயல்பாட்டை தாய்மார்கள் ஒருவருக்கொருவர் விவாதிக்கவும். பிறகு இந்த செயல்பாட்டை வீட்டில் குழந்தைகளுடன் இணைந்து செய்யுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சித்தாளில் வண்ணம் தீட்ட குழந்தைகளை கேளுங்கள். குழந்தை இந்த பயிற்சித்தாளை செய்து மகிழ்ந்தாரா? உங்கள் அனுபவத்தை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான வேலையை இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகளுடன் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.